ரோட்ரி வந்து நீங்க இந்தியாவில் போலியோ ஒழிச்சது நீங்க தான் ஐ வுட் கங்கராச்சுலேட் எவ்ரி ஒன் ஆஃப் ஏன்னா நீங்க இல்லைன்னா நேரம் போலியோ இந்தியாவில் ஒழிச்சிருக்க முடியாது இந்தியா ஹேஸ் இராடிகேட்டட் போலியோ பிகாஸ் ஆஃப் ரோட்டரி ஏன்னா நான் அமைச்சராக இருந்த நான் சுகாதார அமைச்சராக நேரத்தில் அந்த அந்த நேரத்தில் தான் நம்ம போலியோ ஒழிச்சோம் நானும் பல ரோட்ரி மீட்டிங் நான் போயிருக்கிறேன் அப்ப நான் சொல்லிருக்கிறேன் நீங்க ஒரு ஏரியா அடாப்ட் பண்ணுங்க ஏன்னா ஏரிகள் ஏரிகள் மன்னர்கள் வெட்டி நமக்கு நமக்கு வரையாயிரம் ஏரிகள் காணல போயிடுச்சு நீர் மேலாண்மை ஒண்ணுமே நம்ம நினைச்சோட பார்க்க முடியாது அதனால இதெல்லாம் நீங்க அடாப்ட் பண்ணுங்க ஏரியா அடாப்ட் பண்ணுங்க இல்ல நீங்க ஒரு இல்ல அதுக்கு இல்லைன்னா ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருந்ததுன்னா அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நீங்க போய் வருஷம் வருஷம் ஏதோ ஒரு நாள் பிக்ஸ் பண்ணி அதுக்கு பெயிண்ட் அடிங்க நல்லா செஞ்சு கொடுங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் உள்ள பாத்ரூம் அட்லீஸ்ட் கிளீன் பண்ணி ஏதோ பண்ணி அது மாதிரி ஒரு பிஹெசி இருக்கு ஒரு சிஹெசி இருக்கு இல்ல டிஸ்டிக் யூனிட் இருக்கு கம்யூனிட்டி ஹெல்த் சென்டர் இருக்கு இதெல்லாம் அதற்கு நீங்க செய்யணும் அதெல்லாம் என்ன இதுதான் இருக்கு செய்யணும்னு ஒன்றும் கிடையாது இதெல்லாம் நீங்க செய்ய வேண்டும் என்று உங்களை நான் அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன் ஏன்னா இப்ப இருக்கிற சூழல் நம்ம வரும் இன்னும் போக போக இன்னும் மோசமா நம்ம பார்க்க போறோம் நமக்கு இன்னைக்கு மழை பெய்யுது இந்த வருஷம் பாத்தீங்கன்னா மேட்டூர டேம் வந்து கிட்டத்தட்ட ஏழு முறை நிரம்பி இருக்கு ஐம்பது டிஎம்சி தண்ணி இன்னைக்கு கடல்ல போயிருக்கு டிஎம்சி என்னன்னா தௌசண்ட் மில்லியன் கியூபிக் பீட் அதாவது ஒரு டிஎம்சி எவ்வளவு தண்ணின்னா ஒரு கியூபிக் ஃபீட் ஒரு கியூபிக் ஃபுட்னா ஒன் ஃபுட் பை ஒன் ஃபுட் பை ஒன் ஃபுட் ஒன் பிரெத் லென்த் பிரெத் இன் வெத் ஸோ அது வந்து இருபத்தெட்டு லிட்டர் கொள்ளும் ஒரு கியூபிக் ஃபுட் வந்து டுவெண்ட்டி எயிட் லிட்டர்ஸ் ஸோ தௌசண்ட் மில்லியன் கியூபிக் ஃபீட்னா கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் குரோர் லிட்டர் ஆஃப் வாட்டர் நம்ம பெரிய பெரிய அளவில் தண்ணி வந்து டிஎம்சியில தான் நம்ம பேசுவோம் சேலம் டவுன்ல ஒரு வருஷம் முழுவதும் அவங்களுக்கு தேவையான தண்ணி எவ்வளவுனா ஒரு டிஎம்சி ஒரு வருஷம் முழுவதும் சென்னை சிட்டி மக்களுக்கு தேவையான தண்ணி வந்து பதினஞ்சு டிஎம்சி ஒரு வருஷம் முழுவதும் டிஎம்சி ஆனா வருஷம் வருஷம் காவேரியில மட்டும் கடல்ல போற தண்ணி ஐம்பது டிஎம்சி எழுபது டிஎம்சி நூறு டிஎம்சி போன வருஷம் ஐநூறு டிஎம்சி போச்சு கடலுக்கு போயிடுது அந்த தண்ணியை நம்ம என்ன செஞ்சிருக்கணும் அது டைவர்ட் பண்ணி காவேரி குண்டார் திட்டம்னு ஒண்ணு இருக்கு கரூர் பகுதியில இந்த மயனூர்னு ஒன்று இருக்கு அங்க இருக்கிற தடுப்பணை கட்டி அங்க இருக்கிற தண்ணி காவா மூலமா எடுத்து வந்து விருதுநகர் மாவட்டத்தில் குண்டார்னு ஒன்று இருக்கு அந்த குண்டார்ல இணைக்கிற திட்டம் முதல் ஸ்டேஜ் வந்து புதுக்கோட்டையில் வட வெள்ளார் அந்த வெள்ளாரில் இணைக்கிறது அதன் பிறகு அங்கிருந்து வைகையில் இணைக்கிறது வைகைனா ராமநாதபுரம் வைகையில் மதுரை வைகையில் ராமநாதபுரம் வைகையில் இணைச்சு வைகையிலிருந்து அங்கிருந்து குண்டார்ல இணைக்கிற திட்டம் எட்டு டிஎம்சி தண்ணி கடல்ல போற தண்ணி இந்த பக்கம் திருப்பி விட்டுட்டா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் மக்கள் பயன்பெறுவார்கள் இதுதான் வேணும் இன்னைக்கு இதுல தான் முதலீடு செய்யணும் இதுல தான் காசு போடணும் அதை பத்தி யாருக்கும் கவலை கிடையாது அப்போ எவ்வளவு தண்ணி நம்ம வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் ஆனா நம்ம புத்திசாலிங்க கடல்ல தண்ணியை விட்டுட்டு அப்புறமா கடல்ல இருந்து தண்ணி எடுப்போம் சென்னையில் கடல்ல தண்ணி விட்டுடுவோம் ஆனா அதுக்கப்புறம் கடல்ல இருந்து தண்ணி எடுப்போம் அதுக்கு முப்பதாயிரம் கோடி செலவு பண்ணுவோம் டிசாலினேஷன் பிளான் டிசாலினேஷன் பிளான் எங்க போட்டுவாங்க துபாய் சவுதி டெசர்ட் ஏரியால தான் அங்கே டீசாலினேஷன் ஏன்னா அங்கே மழை கிடையாது அங்கே மழையே வந்து முப்பது மில்லிமீட்டர் மீட்டர் ஐம்பது மில்லி தான் மழை பெய்யும் நமக்கு ஆயிரம் மில்லி மழை பெஞ்சிட்டு இருக்குது தண்ணி நம்ம மிச்சப்படுத்தி ஏரி குளத்தை புதுசாக ஏரி உருவாக்குங்க தடுப்பணை கட்டுங்க அதை தேக்கி வையுங்க கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜ் பண்ணுங்க ஒரு பக்கம் ஈரோடு திருப்பூர்ல ஆயிரத்தி எட்நூறு அடிக்கு தண்ணி போயிடுச்சு இன்னொரு பக்கம் தண்ணி கடலுக்கு அமைச்சுட்டு இருக்கிறோம் நமக்கு அந்த அளவுக்கு நமக்கு சிந்தனை இல்லை என்ன செய்யணும் வாட் நெக்ஸ்ட்னா தான் அதிகமா முதலீடு செய்ய வேண்டும் ஏன் உங்ககிட்ட நான் சொல்றேன்னா உங்களுக்கு சுத்தி இருக்கிறவங்க கேட்கிற நிலையில இருக்கிறாங்க இதுதான் பிரஷர் பில்டிங் இதெல்லாம் அரசுக்கு அழுத்தம் கொடுங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அழுத்தம் கொடுங்க இதை பத்தி பேசுங்க நீங்க எவ்வளவு சொத்து சேர்த்து வச்சாலும் ஒன்னும் ஆக போறது கிடையாது வேஸ்ட் அதெல்லாம் தண்ணி இல்லைன்னா ஒண்ணுமே வாழ முடியாது அரசு எந்த அரசு வந்தாலும் சரி நீங்க பிரஷர் த கவர்மெண்ட் டு இன்வெஸ்ட் இன் வாட்டர் மேனேஜ்மெண்ட் இப்ப கேரளா எடுத்துக்கங்க கேரளாவில் அவங்களுக்கு மழை மூவாயிரம் மில்லி மீட்டர் மழை பெய்யுது ஒரு வருஷத்துல அந்த மூவாயிரம் மில்லி மீட்டர் ரெண்டாயிரம் மில்லி மீட்டர் கடலுக்கு போயிட்டு இருக்கு அவங்களுக்கு தேவையில்லை அங்க ஆத்துல மணல் எடுக்க கூடாது சட்டம் இருக்கு அந்த மணல் எல்லாம் எங்க இருந்து போகுது நம்ம ஊர்ல தான் போகுது கேரளாவில் மழையை உடைக்க கூடாது சட்டம் இருக்கு அந்த எல்லாம் எங்க இருந்து போகுது நம்ம ஊர்ல போகுது கேரளாவில் காடு அழிக்க சட்டம் இருக்கு அந்த மரம் எல்லாம் இருந்து போகுது நம்பூர்ல தான் போகுது அவங்க புத்திசாலி இங்க கேரளா அங்க போத்தீங்கன்னா கேரளால அவ்வளோ அழகா இருக்கும் அவ்வளோ வளமா இருக்கும் அவ்வளோ செழுமையா இருக்கும் அவ்வளோ சுத்தமா இருக்கும் தூய்மையா இருக்கும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பாங்க எந்த குப்பையும் போட மாட்டாங்க அவ்வளோ இருக்கு ஆனா இங்க எல்லாத்தையும் அழிச்சு ஒழிச்சி நாசப்படுத்தி எல்லாத்தையும் அழிக்கிற ஒரு மனநிலையில தான் இங்க காலங்காலமா நம்ம இருக்கிறோம் எல்லாம் இங்க இருந்து போகுது இங்க நம்ம மலையை அழிக்கிறோம் மண்ணை அழிக்கிறோம் எல்லாத்தையும் அழிச்சு கிழிச்சு அங்க பெங்களூர்ல விற்கிறோம் மலைய பெரிய பெரிய மலையை உடைச்சு இருக்கிறோம் நாளைக்கு யாருக்கு பாதிப்பு உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேர பிள்ளைகள் தான் பாதிப்பு கேளுங்க கேள்வி கேளுங்க இந்தியாவில் அறுநூத்தி எழுபது ஆறுகள் மாசு அடைந்த ஆறுகள் மாசு அடைஞ்சினா பொலியூட் ரிவர்ஸ் நிறைய ஆயிரக்கணக்கான ஆறுகள் இருக்கு அதுல அறுநூத்தி எழுபது ஆறுகள் வந்து பொல்யூட்டட் அதுல இருநூத்தி ஐம்பது மோஸ்ட் பொல்யூட்டட் அதுல முப்பத்தி ஏழு ஆறுகள் எக்ஸ்ட்ரீம்லி பொல்யூட்டட் அந்த முப்பத்தி ஏழு அஞ்சு தமிழ்நாட்டில் இருக்கு அஞ்சுல மூணு சேலத்தில் இருக்கு ரெண்டு சென்னையில் இருக்கு சென்னையில் உங்களுக்கு தெரியும் மூக்க பிடிச்சாலே கூவோன்னு சொல்லுவீங்க அடுத்தது அடையாறு ஆறு சேலத்தில் சரபங்கா ஆறு மணிமுத்தாறு வசிஷ்ட நதியின் மூணு ஆறு சேலம் மாவட்டத்துல இருக்கு முப்பத்தி ஏழு எக்ஸ்ட்ரீம்லி பொல்யூட்டல இருக்கு அப்போ என்ன நினைச்சு எல்லாம் வழி இருக்கு லண்டன்ல அதெல்லாம் ஒரு காலத்துல சாக்கடையா போயிடுது இப்போ மீன் வருது அதுல எவ்வளவு உதாரணங்கள் இருக்கு உலக அளவில் நிச்சயமா இதெல்லாம் செய்யலாம் மாற்றலாம் கொண்டு வரலாம் மனசு இருக்கணும் விஷன் இருக்கணும் அதை தெரியணும் அதை பத்தி சரி காலத்துல இதெல்லாம் பயன்படுவோமே அடுத்த தலைமுறைக்கு இது பயன்படுவோம் அந்த உணர்வு இருக்கணும் நொய்யல் ஆறு கோயம்புத்தூர்ல போய் திருப்பூர் வழியா போய் கரூர் மாவட்டத்துல போய் காவேரியில் கலக்குது நொய்யல் நொய்யல் நோய்களை தீர்க்கின்ற ஆறு நொய்யல் ஆறு விளையங்கிரி மலைன்னு இருக்கு கோயம்புத்தூர் பகுதியில் அது வந்து கைலாச மலைன்னு சொல்லுவாங்க தென் கைலாய மலைன்னு சொல்லுவாங்க அப்படிப்பட்ட மலையில எல்லாம் அவ்வளவு மூலிகை நிறைந்த மலையில இருந்து வர தண்ணி தான் நொய்யல் ஆறுக்கு தவற தண்ணி நொய்யல் ஆனா என்ன பண்ணிட்டாங்க அந்த காலத்துல கோயம்புத்தூர் நகரத்தினுடைய வளர்ச்சி மேன்செஸ்டர் ஆப் சவுத் இந்தியான்னு சொல்லுவோம் நிறைய அந்த மில் அந்த ஸ்பின்னிங் மில்லாம் எல்லாம் போட்டப்ப வெள்ளக்கார காலத்துல என்ன பண்ணிட்டாங்க அந்த வெள்ளங்கிரி மலையில இருக்கிற மரங்கள் எல்லாம் வெட்டி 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 அதுல நிலக்கரிய பயன்படுத்தி அதை எரிச்சு கரண்ட் ப்ரொடியூஸ் பண்ணாங்க கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரீஸ்க்கு ஸோ அப்போ அந்த வெள்ளங்கிரி மலையில இருக்கிற மரம் எல்லாம் காணாம போயிடுச்சு மரம் காணாம போன உடனே பிறகு தண்ணியும் குறைஞ்சி போச்சு தண்ணி இப்போ கொஞ்சம் வர தண்ணி அது கோயம்புத்தூர் வந்த உடனே சாக்கடையா மாறிடுச்சு அதுக்கப்புறம் ஈரோடு போது திருப்பூர் போய் இன்னும் சாக்கடையா அதிகமாயிடுச்சு அங்க ஒரு ஒரு தடுப்பணை ஒன்று இருக்கு அங்க அங்கே தடுப்பணையில அப்படியே பச்சையா இருக்கும் அந்த தடுப்பணையில வர தண்ணி தேங்கி நிற்கிற தண்ணி இதெல்லாம் நான் நேரடி போய் பார்த்துருக்கிறேன் அதனால தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன் இதெல்லாம் இதெல்லாம் சரி செய்யலாம் நிச்சயமா இதெல்லாம் சரி செய்கின்ற ஒரு ஒரு சூழல் இருக்கும் ஆனால் அதற்கு மனசு இருக்கணும் இதெல்லாம் நேரடி பார்த்து இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கெல்லாம் இருக்கு அதுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு நிச்சயமா வரும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் நந்தன் கால்வாய் திட்டம்னு ஒன்று இருக்கு அது வந்து சின்ன திட்டம் தான் நந்தன் கால்வாய் திட்டம்னா அங்க இருக்கிற ஒரு வரட்டாறு காற்றாறு அது சீசனில் ஏதோ மழை பெஞ்சுன்னா அந்த தண்ணி வரும் அது வந்து அங்க இருக்கிற ஒரு இருபத்தி ரெண்டு ஏரிகள அந்த தண்ணியை திருப்பி விடணும் அந்த திட்டம் இதுல எனக்கு மூணு வயசா இருந்த நேரத்துல அப்ப அறிவிச்சாங்க இந்த திட்டத்தை அறிவிச்சாங்க இப்போ எனக்கு ஐம்பத்தி வயசு ஆகுது இன்னும் திட்டம் நிறைவேறல அமைச்சர் வேற சொன்னாரு அன்புமணிக்கு மூணு வயசு அப்போ நாங்களும் அறிவிச்சு வந்த திட்டம் சொன்னாரு அதான் நான் கேட்டேன் மூணு வயசு அப்போ அறிவிச்சிங்களே இன்னுமாயா பண்ணிட்டு இருக்கீங்க இது சாதாரண ஒரு திட்டம் அது ஒரு கெனால் வழியா அந்த தண்ணிய ஏரிக்கு திருப்பி விடுற திட்டம் இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அப்படி திட்டங்கள் இருக்கு நிறைய திட்டங்கள் இருக்கு ஆனால் அதை கவனம் இல்லை இப்ப பிரச்சனை அதுக்கு அது புரிந்து கொள்ள அளவுக்கு நிர்வாகத்திற்கு தன்மை இல்லை கர்நாடகாவில் அப்பர் கிருஷ்ணா இரிகேஷன் எழுபதாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு ஒரு ப்ராஜெக்ட் எழுபதாயிரம் கோடி ஆறு லட்சம் ஏக்கர் கூடுதலா பாசனம் விவசாயம் உணவு உற்பத்தி நினைச்சு பாருங்க குடிநீர் பிரச்சனை மட்டும் இல்ல உணவு உற்பத்தி அதனால தொழில் வளம் பெறும் பொருளாதாரம் முன்னேறும் விவசாயிகள் மகிழ்ச்சியா இருப்பாங்க போலாவரம் திட்டம் ஒன்று இருக்கு ஆந்திராவில் இருக்கு போலாவரம் திட்டம் ஒரு நாளைக்கு ரெண்டு டிஎம்சி தண்ணிய பம்ப் பண்ணி அது இரிகேஷன் கொண்டு போறாங்க குஜராத்ல பிரைம் மினிஸ்டர் மோடி அப்ப சீப் மினிஸ்டர் பத்து லட்சம் ஏக்கர் அங்க இருக்கிற விவசாயம் பயன்பெறுகின்ற திட்டம் அது திட்டத்தை கொண்டு வந்தாரு கொ கொண்டு போயிருக்காங்க இப்போ மற்ற மாநிலங்கள்லாம் இதுல தான் அதிகமா பணம் போடுறாங்க ஆனா இங்க நம்ம ஊர்ல அதை பத்தி ஒண்ணுமே அது என்னன்னு கூட அதுக்கு தெரியல அது ஒரு முக்கியத்துவம் தெரியல அதோடைய அதுதான் எனக்கு இட்ஸ் வெரி வெரி டிசார்டனிங் ஃபார் மீ அட் இன்ஸ்பைட் ஆஃப் வி ஹேவிங் சச் வண்டர்ஃபுல் ரிசோர்ஸஸ் ஐந்து நிலையில் உள்ள மாநிலம் தமிழ்நாடு அவ்வளோ இருக்கு நம்ம கிட்டே இருக்கு ஆனாலும் அதை நம்ம சேமிக்கல அது பயன்படுத்தல அது வந்து பாதுகாக்கலன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது கூவம் ஆறு கூவம் இன்னைக்கு சென்னையில கூவம் ஆறு இருக்கு எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் கூவம் ஆறு கூவம் திருவள்ளூர்ல கூவம் ஒரு கிராமத்துல இருந்து வர்றது அந்த ஆறு இன்னைக்கு எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல ஐம்பது கிலோமீட்டர்ல இன்னைக்கு கூவம் ஆற்றுல தண்ணியை குடிக்கலாம் கடைசி இருக்கிற இருபத்தி ரெண்டு தான் எப்ப சென்னைக்கு வல்லவர்கள் அப்போ சாக்கடையா மாறுது அது நிச்சயமா மாத்தலாம் மாத்தறதுக்கு பண்ணலாம் இப்படிதான் ஒவ்வொரு ஆர்வம் அப்படிதான் இருக்கு மாறிட்டு இருக்கு சாக்கடையா மாறிட்டு வருக்கு நீங்களும் அமைதியா தான் இருக்கிறீங்க சத்தம் போடுங்க கேள்வி கேளுங்க அழுத்தம் கொடுங்க உங்க கோபத்தை வெளிப்படுத்துங்க அது வந்து நாங்க தான் பண்ணனும்னு ஒன்றும் கிடையாது நீங்க எப்ப பண்றீங்களோ அன்னைக்குதான் அதிகமா கேட்கும் நாங்க பண்ணோம்னா அவன் அரசியல் பண்றாண்டா அவன் அப்படிதான் வேற இல்லை அப்படிதான் சொல்லுவான் நீங்க என்னைக்கு சொல்றீங்களோ நீங்க எப்ப பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அப்பதான் உண்மையிலேயே போய் அங்க போய் கேக்கும் உங்களை பார்த்துதான் பயப்படுவாங்க எங்களை பார்த்தோம் கிடையாது நம்ம தமிழ்நாட்டுல நம்ம கொஞ்சம் வேற ஒரு மாற்றங்கள்லாம் கொண்டு வந்து நம்மளுடைய இயற்கை வளம் நேச்சுரல் ரிசோர்சஸ் we should protect our natural resources and um, for that i kindly request the rotarians to make some noise put some pressure and uh, in your own way in your own way சும் ஒரு பதியவா போடுங்க ஒரு கட்டுரை எழுதுங்க பேசுங்க உங்களுக்குள்ள நீங்க ஒரு ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துங்க

சம்பா மட்டும்தான் ஏதோ தப்பிச்சிருக்கு அவ்வளவுதான் குறுவை இல்ல நிறைய வருஷத்துல தண்ணி கிடையாது காஞ்சி போயிடும் அப்புறம் திடீர்னு பார்த்தா வெள்ளம் வரும் அந்த குருவை போயிடும் இப்ப இந்த வருஷம் ரெண்டு லட்சம் ஏக்கர் குருவை பயிர் போயிடுச்சு ஒன்றரை லட்சம் ஏக்கர் சம்பா பயிர் இளம் பயிர் வந்து போயிடுச்சு திருப்பி மறுபடியும் நட்டு இருக்கிறாங்க காலடினு நம்ம மறந்துட்டோம் காலடி இப்ப இல்ல அப்போ என்ன காரணம்னா இப்ப இதெல்லாம் நம்ம காவிரியில வர தண்ணியை மிச்சப்படுத்தி தடுப்பணை கட்டி அதுல என்ன கொஞ்சம் வாய்க்கால் போட்டு இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் எவ்வளவு ஸ்கீம்ஸ் இருக்கு அதுக்கு நம்ம தண்ணியை பயன்படுத்துவதற்காக இதுதான் நீர் மேலாண்மை அதனாலதான் அந்த காலத்தில் அவை பாட்டி சொன்னாங்க வரப்பு உயர நீர் உயரும் நீர் உயர நெல் உயரும் நெல் உயர குடி உயரும் வரப்பு உங்களுக்கு தெரியும் அந்த வரப்பு கொஞ்சம் நீர் அதிகமா தேங்கும் நெல்லுக்கு நீர் தேவைப்படும் அந்த நெல்லு நீர் இருந்தா நெல்லு நல்லா விளையும் வளையும் நெல்லு நல்லா விளைஞ்சதுன்னா அங்க நெல்லு பயிரிடுந்தாங்க வீடு சந்தோஷமா இருப்பாங்க போயிடும் அந்த அந்த வீடு நல்லா இருந்ததுன்னா சுத்தி இருக்கிற எல்லா வீடும் நல்ல பொருளாதாரம் வளர்ச்சி இருக்கும் எல்லாமே இருக்கும் அப்படி வந்துச்சுன்னா யாருக்கு அந்த பேர் நல்ல பேர் வரும் மன்னருக்கு நல்ல பேர் வரும் கோன் உயர்வான் மன்னருக்கு நல்ல பேர் வரும் அதுதான் இப்போ நீங்க செய்ய வேண்டியது நல்ல ஒரு வளர்ச்சியோட தமிழகம் அமைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு அன்போடு அமருகின்றேன் வணக்கம் நீர் என்பது இயற்கையின் அருள் ஆனால் இன்று அது அலட்சியத்தால் அபாயத்தின் விளிம்பில் நிற்கிறது இந்த உண்மையை எண்ணங்களாக மட்டுமல்ல பொறுப்புணர்வாகவும் சமூக கவலையாகவும் மாற்றி நமக்கு அளித்த சிறப்பு அவர்களுக்கு மாவட்ட ஆளுநர் அவர்களும் மாவட்ட முன்னாள் ஆளுநர்கள் திரு பி டிஜி ஜோசப் சுரேஷ்குமார் மற்றும் டாக்டர் பி டி செங்குட்டுவன் அவர்களும் மரியாதை செய்ய அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்